அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டேன். அதுக்காக நம்ம நண்பர்கள்கிட்டயும் சகோதரிகள்கிட்டயும் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து டெஸ்ட் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை பற்றி வேறு எதையுமே சொல்லாமல் விட்டேன். நம்ம டெஸ்ட் சீரியஸ் எப்படி இருக்கும், நம்மளுடைய பிளான் என்னென்னு எதையுமே சொல்லாமல் விட்டேன். எனக்கு வந்து அப்போதைக்கு அது ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை. நான் வந்து முழுக்க முழுக்க ஸ்டடி வீடியோஸ், அதுக்கப்புறம் வந்து மற்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு இதில் தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதை பற்றி சொல்லணுன்னே எனக்கு அப்போதைக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம நண்பர்கள் சில பேர் வந்து நம்ம டெஸ்ட் சீரியஸ் எப்படி இருக்கும்னு அது சம்மந்தமாக சில சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு இது ஸ்ட்ரைக் ஆனிச்சு. ஓ, நம்ம இன்னதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு அப்புறம் தான் தோணுச்சு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டெஸ்ட் சீரியஸ் எப்படி இருக்கும், நம்மளுடைய பிளான் என்னென்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துருங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கற்பனை, ஒரு இமேஜினேஷன் இருக்கும். நம்ம டெஸ்ட் சீரியஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஏதாவது யோசித்து வச்சுருப்பீங்க. ஸோ அதே மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 25 டெஸ்ட் கொடுக்கறது தான் நம்மளுடைய பிளான். இது வந்து மினிமம், சரிங்களா? குறைஞ்சபட்சம் 25 டெஸ்ட் வந்து வைக்கிறது தான் நம்மளுடைய பிளான். மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், நமக்கு கிடைக்கிற டைமை பொறுத்து. ஏன்னா ஆனுவல் பிளானர் வந்தால் தான் நமக்கு எக்ஸாம் எப்போன்னு தெரியும். ஸோ அதை பொறுத்து வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். சரி, ஓகே. இப்போது இந்த 25 டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 டெஸ்ட்டு வந்து 50 கொஷின் இருக்கும். அடுத்து ஒரு 10 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 100 கொஷின் இருக்கும். இதுக்கப்புறம் நாம் வைக்க போகிற எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா 200 கொஷின் இருக்கும். இப்போ நம்ம மினிமம் 25னா அடுத்து ஒரு 5 டெஸ்ட் வருமா, அதில் 200 கொஷின் இருக்கும். ஸோ இது போக நாம் எவ்வளோ டெஸ்ட் வச்சாலும் அது எல்லாத்துலேயுமே 200 கொஷின் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து சில பேருக்கு வந்து இது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தோணும். இந்த 25 டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தோணும். இந்த இடத்துல வந்து நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் வந்து இது வரைக்கும் எந்த டெஸ்ட் சீரியஸுமே அட்டன் பண்ணதில்லை, எந்த டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணதில்லை. நான் வந்து கண்டினியூஸாக வந்து டெஸ்ட்லாம் எழுதுனதே கிடையாது, சரிங்களா? இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம எவ்வளோ டெஸ்ட்டு எழுதுகிறோங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம எழுதுகிற டெஸ்ட்டோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, அதில் இருக்கிற அந்த கொஷினோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், அந்த டெஸ்ட்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறோமா, அதை வந்து அந்த டெஸ்ட் மூலமாக நம்ம திருத்திக்கிறோமா அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். ஸோ அதனால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். பட் உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதும் ஸ்டாப் பண்ணிக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். பட் நான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனை சொல்லிடுறேன். நிறைய டெஸ்ட் எழுதுனா நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படின்லாம் தயவு செஞ்சு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க.
அந்த கொஷின் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, இந்த டெஸ்ட்லேருந்து நீங்கள் என்ன கற்றுக்குறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த ஃபஸ்ட்டு 10 டெஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, 50 கொஷின், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனே இருக்காது. சரிங்களா? கொஷின் மட்டும்தான் இருக்கும், ஆன்சரை நீங்கள் வந்து நீங்களாகவே கண்டுபிடிக்கணும். இந்த ஏபிசிடின்னு ஆப்ஷன் கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்காது. சரிங்களா? ஆனால் வந்து TNPSCயில் கேட்குற எல்லா டைப் ஆஃப் கொஷினும் இதில் வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்துப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு TNPSC question தான். பொறுத்துக டைப்பில் கொஷின் கேட்பாங்க இல்லைங்களா, இந்த டைப்பும் இருக்கும். அடுத்து இந்த மாதிரி கூற்று காரணம்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லைங்களா, இந்த டைப்பும் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி டேரெக்டாக கேட்குறது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டேரக்ட் கொஷினும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கேட்பாங்க, ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் எது எது சரி எது தப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி TNPSCயில் கேட்குற எல்லா டைப்புமே வந்து எல்லா டைப் ஆஃப் கொஷினும் வந்து இந்த 10 டெஸ்ட்டில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆப்ஷன் மட்டும் இருக்காது. சரிங்களா? ஸோ இது ஏன் இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏன் நான் அப்படி ஒரு பிளான் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம் இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒரு கொஷினை படிச்சுட்டு ஆப்ஷனே பார்க்காம நம்ம ஆன்சரை முடிவு பண்ணுற அளவுக்கு நம்மளை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆப்ஷன் தான் சில நேரத்தில் வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரியே இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நீங்கள் ஒரு கொஷினை படிச்சுட்டு உடனே வந்து ஆன்சரை முடிவு பண்ணாதான் இந்த 3 மணி நேரத்தில் இந்த 200 கொஷினை வந்து உங்களால் முடிக்க முடியும். சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் ஆப்ஷனை பார்த்து கன்ஃபியூஸ் ஆனால் கூட நீங்கள் வந்து உங்கள் டைமில் கொஞ்சம் இழந்துடுறீங்கன்னு அர்த்தம். அதனால் பின்னாடி இருக்கிற நிறைய கொஷினை வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். கரெக்டான அதை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஒரு கொஷினை பார்த்த உடனே அதோடைய ஆன்சரை முடிவு பண்ணுற ஒரு திறனை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்து நான் இப்போது யூஸ் பண்ண போகிறேன். இந்த 10 டெஸ்ட்டில் மட்டும், அதாவது 50 கொஷினுக்கு நாம் வைக்கிற இந்த 10 டெஸ்ட்டில் மட்டும் உங்களுக்கு ஆப்ஷனே இருக்காது. சரிங்களா? அடுத்தது இந்த டெஸ்ட்லலாம் வந்து ஆப்ஷனோட தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம வைக்க போகிற எல்லா டெஸ்ட்லையுமே உங்களுக்கு ஆப்ஷனோட தான் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் கற்றுக்கிட்டதை இங்கே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொஷினை படித்த உடனே அதுக்கான ஆப்ஷனை எப்படி முடிவு பண்ணுறது, ஆப்ஷனை பார்த்து எப்படி கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய பிளான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். நம்மளுடைய கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. அதாவது எல்லா கொஷினுமே கஷ்டமாகவும் இருக்காது, அதே மாதிரி எல்லா கொஷினும் ஈஸியாகவும் இருக்காது. எல்லாம் கலந்து தான் இருக்கும். இப்போ ஒரு 50 கொஷின் எடுக்கிறோன்னா அதில் ஒரு 20 கொஷின் ஈஸியாக தான் இருக்கும், 20 கொஷின் வந்து டஃப்பாக இருக்கும், 10 கொஷின் வந்து கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க டஃப்பான கொஷினை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா சீனியர் ஆஸ்பிரன்ட்ஸ் அந்த மாதிரி எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்குது. நிறைய டஃப்பான கொஷின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் நம்ம இது வந்து அந்த மாதிரி இருக்காது. இது வந்து TNPSC அப்ரோச். TNPSC யில் வந்து உங்களுக்கு எல்லா கொஷினுமே கஷ்டமாக தான் இருக்காது. பாதி கொஷின் கிட்டத்தட்ட வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறதுல பாதி கொஷின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும். பாக்கி இருக்கிற கொஷின் வந்து டஃப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நாமளும் கொண்டு போக போகிறோம். அண்ட் அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்லேருந்தும் இருக்கும், அதே மாதிரி அவுட் சோர்ஸ்லேருந்தும் இருக்கும். சில கொஷின் என்ன பண்ணியிருப்பேன்னா ஸ்கூல் புக்லேருந்தும் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பேன், அவுட் சோர்ஸ்லேருந்தும் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துருப்பேன். ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஒரே கொஷின் தான், சரிங்களா? ஒரே கொஷினில் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டையும் வச்சுருப்பேன், அவுட் சோர்ஸில் இருக்கிற கண்டென்ட்டையும் வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியும் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை வந்து நான் ஆக்சுவலாக சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன். பட் சொல்லிடுறது தான் நல்லதுன்னு தோணுது. ஏன்னா நீங்கள் வந்து என்னை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை சொல்லிடுறது தான் நல்லதுன்னு தோணுது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டெஸ்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த டெஸ்ட்டுக்கு இந்தந்த டாப்பிக்லாம் படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் கொடுத்துருவேன். ஆனால் கொஷின் வந்து அந்த டாப்பிக்கில் இல்லாத கொஷினும் அந்த டெஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து நாளைக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். சரிங்களா? அந்த டெஸ்ட்டுக்கு வந்து அடிப்படை உரிமைகள், அதுக்கப்புறம் அடிப்படை கடமைகள், ஸோ அப்புறம் வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலேருந்து பாளையக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, பாளையக்காரர் கிளர்ச்சின்னு இருக்கும்ல, ஸோ இந்த டாப்பிக்லாம் படிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிடுறேன்னு வச்சுப்போம். ஆனால் அந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மறுநாள் நடக்க போகிற டெஸ்ட்டில் இந்த டாப்பிக்கை தாண்டி வேறு சில டாப்பிக்லேருந்து நான் கொஷின் கேட்டிருப்பேன். இதை வந்து ஃபஸ்ட்டு சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன். இதை வந்து ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் சில பேர் வந்து இதனால் என்னை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? பட் ஃபஸ்ட்டு வந்து நான் ஏன் இப்படி இதை செட் பண்ணுறேன், அதாவது உங்களுக்கு டெஸ்ட்டுக்குன்னு ஒரு டாபிக் கொடுத்துட்றேன், ஆனால் கொஷின் பார்த்தீங்கன்னா இதை தாண்டியும் செட் பண்ணுறேன். சரிங்களா? இதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ நம்ம TNPSC எக்ஸாம் எழுதும்போது முழுக்க முழுக்க நம்ம படித்த கொஷினெல்லாம் அங்கே வராது, முழுக்க முழுக்க நம்ம படித்த டாப்பிக்லாம் அங்கே வராது. நம்ம சுத்தமாக பார்க்காத ஒரு டாபிக் அங்கே இருக்கும். சரிங்களா? அதாவது சுத்தமாக பார்க்காத ஒரு டாப்பிக்லேருந்து கொஷின் எடுத்திருப்பாங்க. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு லைட்டாக வந்து ஒரு ஜெர்க்காகும், ஒரு பதற்றம் வரும், இந்த கொஷின்லாம் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு. ஸோ அந்த எக்ஸாமில் நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற அந்த சுச்சுவேஷனை நீங்கள் இங்கேயே ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது உங்களுக்கு டாபிக் கொடுத்துருவேன், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இதை தான் படிங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கை தாண்டி சில கொஷின் இருக்கும். ஸோ இது வந்து உங்களை TNPSC எக்ஸாமுக்கு, அந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு இப்போதுலேருந்தே உங்களை ரெடி பண்ணி கொண்டு போகிறதுக்காக தான் இந்த மாதிரியும் பண்ணலான்னு இருக்கேன். இதை வந்து சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன், பட் சொல்லிடுறது நல்லதுன்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் எக்ஸாம் எழுதும்போது தெரியாத கொஷினெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க, சரிங்களா? தெரியாத கொஷினை அது எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு தான் யோசிப்பீங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த டவுட்டு தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெஸ்ட் வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போயே சொல்லிடுறேன், இதை சொல்கிறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. நான் பிகினிங்கில் வந்து பைலிங்குவலாக தான் கொடுக்கலான்னு இருந்தேன், சரிங்களா? தமிழ்லையும் இங்கிலீஷையும் சேர்த்து தான் கொடுக்கலான்னு நினச்சேன். பட் அது ரொம்ப கஷ்டம்னு இப்போ தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து டைம் இருக்காது, ப்ளஸ் என்ன சொல்கிறது, நான் தனியாக தான் எல்லாம் பண்ணுறேன் இல்லையா? ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து டெஸ்ட் கொஷின் வந்து தமிழில் தான் இருக்கும். ஆப்டிடியூடுக்கு மட்டும் சில கேள்விகள் வந்து இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? ஸோ இதை சொல்லிடுறேன். அதாவது மேத்ஸ்லேருந்து கேட்குற கொஷினில் சில கொஷின் வந்து இங்கிலீஷில் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மேத்ஸ்லேருந்து கேட்குற சில கொஷினை வந்து நான் கையாலேயே தான் எழுதி எடுத்திருப்பேன், சரிங்களா? மற்ற கொஷின்லாம், மற்ற சப்ஜெக்ட்லேருந்து கேட்குற கொஷின்லாம் உங்களுக்கு டைப்பிங்கில் இருக்கும், ரைட்டுங்களா? ஆனால் மேத்ஸ் கொஷின் மட்டும் சில வினாக்கள் வந்து நான் வந்து ஹேண்ட் ரிட்டனாக பண்ணியிருப்பேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த பகடை டாபிக் இருக்குது இல்லையா, அதுலேருந்து எடுக்கிற கொஷின்லாம் வந்து நான் கையால் தான் வரைஞ்சிருப்பேன். ஏன்னா இதை வந்து டைப் பண்ணி இது பண்ணுற அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது, அதுக்கான வசதியும் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதனால் இதை தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு மேத்ஸை தவிர, சரிங்களா, மேத்ஸை தவிர மற்ற எல்லா சப்ஜெக்ட்லேருந்தும் வர கொஷின்லாம் வந்து என்ன சொல்கிறது, டைப் ரைட்டிங் நார்மலாக வந்து பிரிண்டட் ஃபார்மேட்டில், அதாவது பிடிஎஃபாக தான் கொடுக்க போகிறேன். பட் இது பண்ணுற மாதிரி இருக்கும், பிரிண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அதை கரெக்டாக சொல்ல வரல, சரிங்களா? ஆக்சுவலாக எப்படி சொல்கிறதுன்னு தெரில. கம்ப்யூட்டரில் டைப் பண்ணியிருப்பேன் அப்படின்னு வச்சிங்களா, மேத்ஸை தவிர மற்ற சப்ஜெக்ட்லேருந்து எடுக்கிற கொஷினெல்லாம் கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஆனால் மேத்ஸ் கொஷின் மட்டும் இந்த மாதிரி டயக்ராம் பேஸ் பண்ணி வரும் இல்லையா, ஸோ இந்த மாதிரி டயக்ராம்லாம் பேஸ் பண்ணி சில கொஷின் இருக்கும். இந்த மாதிரி கொஷின் மட்டும் நான் கையால் தான் ரெடி பண்ணியிருப்பேன், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, இதையும் நல்லா பார்த்துங்க. இங்கிலீஷில் இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இங்கிலீஷ் மீடியம் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதை முன்னாடியே சொல்லாததுக்கு என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு அப்போதைக்கு இதெல்லாம் பற்றி பேசணும்னு தோணவே இல்லை. இன்னொன்று, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்லாம் என்னை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சரிங்களா? ஏன்னா நான் இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது. இன்னொன்று, என்னுடைய அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் ஒன்று என்னென்னா, இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்களாம் நல்லா வசதியானவங்களாக இருப்பாங்க, அவங்க வந்து ஏதாவது கோச்சிங் சென்டர் போயிட்டு படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
பட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் சில பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறது, மன்னிப்பு தான் கேட்டாகணும், வேறு வழி இல்லை. முன்னாடியே சொல்லாமல் விட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. ஸோ இதை வந்து பார்த்துங்க. கொஷின் வந்து கண்டிப்பாக இங்கிலீஷில் நான் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்தது வந்து இந்த டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த கண்டிஷன் ஒன்று சொல்லியிருக்கோம் இல்லையா, 100 வீடியோ 3 கொஷின்னு. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இந்த 100வது வீடியோ முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 10 நாள் வந்து டைம் இருக்கும். சரிங்களா? இந்த 10 நாளுக்குள்ளே இந்த 100 வீடியோவில் இருக்கிற இந்த 3 கொஷினுக்கும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்களான்னு நீங்களே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். சப்போஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கும் பண்ணிடணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த 100 வீடியோவில் நான் கொஷின் செட் பண்ணியிருந்தேன்னா எல்லாத்துலேயுமே 3 3 கொஷின் செட் பண்ணியிருப்பேன். அதாவது கொஷின் செட் பண்ணியிருந்தால் எந்த வீடியோவாக இருந்தாலும் அதில் 3 கொஷின் கண்டிப்பாக இருக்கும், இல்லைனா கொஷினே இருக்காது. சரிங்களா? இதை எதுக்காக சொல்கிறேன்னா, சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா 2 கொஷினுக்கு தான் ஆன்சர் அனுப்புகிறீங்க, ஒரு கொஷினுக்கு தான் ஆன்சர் அனுப்புகிறீங்க, மற்றதுக்கு அனுப்பாமல் விட்டுடுறீங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. 3 கொஷினுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரியே உங்கள் ஆன்சர் வந்து ஃபுல்லாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொஷினுக்கு ஆளுநர் தான் ஆன்சர்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏதோ ஒரு கொஷின், அதுக்கு ஆன்சர் வந்து ஆளுநர், அது ஆப்ஷன் பியில் இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆப்ஷன் பியில் ஆளுநர்னு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சில பேர் இதை மட்டும் அனுப்புகிறீங்க, இந்த பிங்கிறத மட்டும் அனுப்புகிறீங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் இதை கூட அனுப்ப வேணாம், இதை அனுப்புங்க போதும். சரிங்களா? இந்த ஆளுநர்னு இருக்குது இல்லையா, இதை அனுப்புங்க, இது போதும். நீங்கள் இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னுலாம் நீங்கள் நோட் இது பண்ணி அனுப்ப வேணாம். ஜஸ்ட் ஆளுநருங்கிறத மட்டும் அனுப்புங்க, இது மட்டும் போதும். ஸோ சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி பார்த்துங்க. இந்த 10 டேஸ் உங்களுக்கு டைம், 10 டேஸ், இந்த 100 வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் 10 நாள் உங்களுக்கு டைம் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, எல்லா வீடியோவிலையும் வந்து அந்த 3 கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்துங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த 1 வீக் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா, யார் யாரெல்லாம் இந்த 100 வீடியோவில் இருக்கிற இந்த 3 கொஷினுக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ நம்ம டெஸ்ட்டுக்கான கொஷின் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பிடிஎஃபாக போட்டுருவேன். ஸோ டெஸ்ட்டுக்கான கொஷினை வந்து இந்த குரூப்பில் பிடிஎஃபாக போட்டுருவேன். ஸோ இந்த குரூப்பில் உள்ளவங்க அந்த கொஷினை வச்சு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த நாள் பிடிஎஃபாக வந்துடும். சரிங்களா? ஸோ மொதல் நாள் வந்து உங்களுக்கு கொஷின் பிடிஎஃப் வந்துடும், மறுநாள் வந்து ஆன்சர் பிடிஎஃப் வந்துடும். இந்த கொஷின்லேயே ஆன்சரை ஷேர் பண்ணியிருப்பேன். சரிங்களா? அதாவது ஏபிசிடின்னு நான் தனியாக உங்களுக்கு ஆன்சர் கொடுக்க மாட்டேன், அப்படியே கொஷின்லேயே ஷேர் பண்ணி மறுநாள் கொடுத்துருவேன். ரைட்டுங்களா? ஸோ வேறு என்ன?
அதுக்கப்புறம் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நமக்கு யூடியூப்பில் வந்துடும். அதாவது இந்த ஷேர் பண்ணியிருக்கு இல்லையா, இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவை நான் யூடியூப்பில் போட்டுருவேன். சார் யூடியூப்பில் போட்டால் இந்த பேட்சில் இல்லாதவங்களும் பார்ப்பாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் நான் ஆன்சரை குறித்து தான், அதாவது நோட் பண்ணி தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் இருக்குன்னா அது கீழே ஆன்சரை நான் நோட் பண்ணியிருப்பேன். ஸோ அது வந்து டெஸ்ட் மாதிரி இருக்காது, சரிங்களா? ஸோ இல்லைனா இதுக்கு நம்ம வேறு ஏதாவது யோசிக்கிறதுனா யோசிப்போம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த ஆன்சர் டிஸ்கஷனை நாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம டெஸ்ட் சீரியஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளுடைய பிளான். ஸோ இதில் உங்களுக்கு எது எதுலலாம் உடன்பாடு இருக்குது, எது எதுலலாம் முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மட்டும் ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், இதை மட்டும் யாரும் கேட்க வேணாம். இங்கிலீஷில் நான் கொஸ்டின் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ என்னுடைய சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. தனியாக பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப கஷ்டம். மற்றபடி உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாம் அதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், சரிங்களா? நன்றி.